நிறைய பிள்ளைங்க, எதுக்கு மம்மி நான் படிக்கணும், எதுக்கு டாடி நான் படிக்கணும், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் படிக்கவே மாட்டேங்கிறான், 10வது முடிச்சோன்னே வேலைக்கு போயிடுறான், நானும் வேலைக்கு போறேன். நிறைய பேர் காசு சம்பாதிக்கிற ரொம்ப முக்கியத்துவம் காட்டுறாங்க. I want earn. யாரோ சொல்லியிருப்பாங்க, எதுக்குடா படிச்சுட்டு உட்காந்துருக்க, நீ வந்து 10th என்னை விட்டுட்டு என்ன பண்ணு, நீ போய் வேலைக்கு வந்தீங்கன்னா 10,000 ரூபா கொடுப்பாங்க. அந்த 10,000 ரூபா வச்சு 8,000 ரூபா மாசம் மாசம் ஒரு நல்ல லேட்டஸ்ட் பைக்கை வாங்கிட்டு 8,000 ரூபா டியூ கட்டினா புது பைக் வாங்கிக்கலாம், ஊர் ஊரா சுத்தலாம், ஸ்டைலாக ட்ரெஸ் வாங்கலாம், துணி கடையில் நம்ம இஷ்டத்துக்கு நம்ம ட்ரெஸ் வாங்கி போடலாம், வழிநடுக எங்கெங்க சாப்பாடு இருக்கோ ஃபாஸ்ட் ஃபுட்லாம் சாப்பிடலாம், எதுக்கு நீ உட்காந்து கஷ்டப்பட்டு யூனிஃபார்ம் போட்டுட்டு ஸ்கூலில் போய் உட்காந்து படிக்கிற அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் சொல்லுவான். அவன் எப்படி முட்டாளா இருக்கானோ அதே போல் நம்மளையும் முட்டாளாக ட்ரை பண்றான். வாலிப பிள்ளைகளுக்கு அன்பா சொல்றேன், நீங்க படிக்கிறத மட்டும் நீங்க என்ன பண்ணாதீங்கன்னா, நீங்க அசட்டையா மட்டும் நினைக்காதீங்க. நான் எதுக்கு படிக்கணும்? ஆனா உங்களுடைய பெற்றோர் உங்களை படிக்கிறதுக்கு வாய்ப்புகளை தர்றாங்களா? எப்பா நீ எங்களுக்கெல்லாம் சம்பாரிச்சு கொடுக்க வேணாம், நீ முதல்ல படிச்சுக்கோ, உன் வாழ்க்கையை கட்டிக்கோ, நீ ஒரு பட்டம் வாங்கு, நீ போய் ஒரு கல்லூரியில போய் சேரு, நல்ல படி அப்படின்னு அனுப்புறாங்களா? அதை போல உங்க வாழ்க்கையில கடவுள் கொடுக்குற ஆசீர்வாதம் வேற ஒண்ணுமே இல்லை. ஆனா நிறைய பேர் உட்காந்து இந்த மொபைல் வச்சுட்டு என்ன பண்ணா ஷார்ட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கான். இந்த புக்கை படிடா, நல்ல வாழ்க்கையில வாழுரு, அறிவை வளர்த்துக்கணும், ஷார்ட்ஸ் பார்த்து காமெடி பார்த்து சிரிச்சுட்டு உட்காந்துருக்கான். இன்னைக்கு சிரிச்சிங்கன்னா நாளைக்கு நம்மளை பார்த்து எல்லாம் சிரிச்சிருவான். இது சிரிக்கிற நேரம் கிடையாது. கண்ணீரோடு விதைங்க, ஒரு நாள் கம்பீரமா இருப்பீங்க. ஹல்லேலூயா. ஒரு நாள் உலகம் உங்களை பார்க்குங்க. கர்த்தர் உங்களை பயன்படுத்துறதுக்கு நீங்க உங்களை கர்த்தர் மறைச்ச காலத்துல நீங்க என்ன பண்ணுங்க, உங்களை பண்படுத்து. நீங்க நிறைய பேர் உட்காந்து இந்த மொபைலை வச்சுக்கிட்டு கம்ப்யூட்டரை வச்சுக்கிட்டு சண்டை போட்டு வாங்குறது வீட்டுல. கம்ப்யூட்டர் இல்லைன்னா எனக்கு அவ்வளவு படிப்பே போச்சு, என் வருங்காலமே போச்சுன்றுவான். உடனே அப்பா அம்மா பயந்துருவாங்க, ஐயோ வருங்காலம் அவங்களுக்கு கம்ப்யூட்டர் தெரியாது, ஒன்றும் தெரியாது, கம்ப்யூட்டர் தான் என் பிள்ளை வாழ்க்கையே அடங்கி இருக்குன்னு நினைச்சு என்ன பண்ண 50,000 60,000க்கு லோன் போட்டு கம்ப்யூட்டர் வாங்கி கொடுக்குறாங்க இஎம்ஐல. எனக்கு செல்போன் இப்படி ரொம்ப ஸ்லோவா இருக்கு, எனக்கு ஃபாஸ்ட் செல்போன் இருந்தா தான் நான் என்ன பண்ணுவேன், படிச்சு நான் அடுத்த கூகுள் சிஇஓ மாறுவேன்றான். அதனால அப்பா அம்மா வந்து 60,000 70,000க்கு தான் வாங்காத மொபைலை 10 மாசம் சம்பாரிச்சா கூட கிடைக்க முடியாத பணத்தை எடுத்துட்டு போய் பிள்ளைக்காக இருக்கிறதுலே நல்ல மொபைல் பெரிய ஸ்கிரீனை வச்சு கொடுத்தா என்னடா அந்த ஸ்கிரீனை வச்சு பண்றேன்னு பார்த்தா இன்ஸ்டாகிராம்ல தான் அப்டேட் பண்றதுல தான் இப்போ அவன் பிஸியா இருக்கான். ரொம்ப வேதனைங்க இது, ரொம்ப வேதனை. இந்த ஜெனரேஷனை போல ஆசீர்வதிக்கப்பட்ட ஜெனரேஷன் வேறு யாருமே கிடையாது. ஆனா இந்த ஜெனரேஷனை போல கர்த்தர் தங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை அலட்சியப்படுத்துறவங்க யாருமே கிடையாது. They just waste their resources, waste their time. நாள் முழுக்க ஒரு நாள் லீவ் கிடைச்சா நம்ம பிள்ளை என்ன பண்றான்னு பாருங்க. ஒரு ஃபுல் டே வீடியோ கேம் விளையாடிட்டு இருக்காங்க. என்டையர் டே வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. No learning, no learning. கேட்டா என்னப்பா எல்லாம் படிச்சிட்டேன் தான் பதில், எல்லாம் படிச்சிட்டேன். மார்க்கை பார்த்தீங்கன்னா தள்ளாடும் மார்க்கு. எக்ஸாம் எழுதிட்டு ஜெபிச்சுக்கிடுங்க, எதுக்கு இவர் பாஸ் ஆகணுமா? இனி ஜெபிச்சு என்ன பண்ண, அதான் எழுத வேண்டியது எழுதியாச்சு, தலையெழுத்து ஏற்கனவே எழுதியாச்சு. அதுக்கப்புறமா ஜெபிச்சேன். பாஸ் ஆகிட்டு அங்கிள் நாளைக்கு ரிசல்ட் வருது ஜெபம் பண்ணுங்க. நான் என்ன இப்போ பண்ண முடியும்? நீ படிக்கிற காலத்தில் ஒழுங்கா படிச்சிருந்தா இப்போ ஏன் நீ ஜெபத்துக்கு வரணும்?
நாளைக்கு ரிசல்ட்டா இன்னைக்கு நான் சொல்லணும். எதுக்கு 40 80ன்னு மாறணும்னா அது எப்படி அது மாறும்? படிக்க வேண்டிய காலத்துல பிள்ளைங்க, நான் அன்பா சொல்றேன், படிங்க. இன்றைக்கு நிறைய பேர் ஐயோ அவன் அந்த கார் வச்சிருக்கானே, அவன் அப்படி வாழ்றானே, இவ்வளோ பெரிய வீட்டில் வாழ்றானே, எல்லாம் வாழ்ந்தான். ஆனா படிச்சான் உட்காந்து. சும்மா வராது, அதெல்லாம் சும்மா வராது. இன்னைக்கு நீங்க சில பேர் சொல்றாங்க, நீங்க போய் பார்த்துருக்கீங்க அந்த கடைகள்லாம் போய் பார்த்துருக்கீங்களா? சாதாரண கடைகள் இருக்கு பாருங்க. உதாரணமா தலப்பாக்கட்டி பிரியாணின்னு ஒன்று இருக்கு தெரியுமா? உள்ள போகும்போது வாசல்ல ஒரு பெரிய ஹிஸ்டரி எழுதியிருப்பாங்க, தயவுசெய்து வாசித்து பாருங்க. அதெல்லாம் போய் அதுல போட்டிருப்பாங்க, அந்த தலப்பாக்கட்டி பிரியாணியை வந்து ஒரு தகப்பனும் தாயும் படிக்காத மக்கள் வந்து கஷ்டப்பட்டு ஒரு குடிசையில் ஆரம்பிச்சது. ஆரம்பிச்சு அந்த ஊர்ல திண்டுக்கல்ல உட்காந்து அவங்க வியாபாரம் செஞ்சு அவங்க சேர்த்த காசை வைத்து தான் பிள்ளைய நல்லா படிக்க வச்சாங்க. அந்த பிள்ளை நல்லா படிச்சு வெளிநாட்டுல படிக்க போனான். அங்க போய் பிசினஸ் ஸ்கூல்ல படிச்சு அவங்க அப்பா அம்மா ஒரு குடிசைக்குள்ள ஆரம்பிச்ச ஒரு கடையை இன்னைக்கு உலகம் ஃபுல்லா கொண்டு போயிட்டான். இன்னைக்கு பல கோடிகள். அதே பேர் திண்டுக்கல் தான், திண்டுக்கல் தலப்பாக்கட்டி தான் பேரு. ஆனா பிள்ளை வந்து இன்னும் தலப்பாக்கட்டி கட்டிட்டு உட்காந்துருக்கல. புரியுதுங்களா சொல்றது? அவங்க அப்பா அம்மா கொடுத்த அந்த கிஃப்ட் இருக்கு பாத்தீங்களா, எஜுகேஷன், அதை அவன் யூஸ் பண்ண அவன். நான் ரொம்ப தாமதமா சொல்றேன், ஏசிய ஆவடி பிள்ளைங்க, உங்களுடைய சகோதரனை போல இங்க நிறைய பிள்ளைகளுக்கு நான் தகப்பனாவே இப்ப மாறிட்டேன். அதனால தகப்பனை போல சொல்றேன், don't miss your education. That's the best thing you can have in your growing years. நீ வளருகிற காலத்துல கர்த்தர் உனக்கு கொடுத்த ஆசீர்வாதத்துல பெரிய ஆசீர்வாதம் கல்வி. அந்த கல்வி கற்கிற காலத்துல don't try to become very popular. நீ ரொம்ப பிரபலமாக மாற வேண்டும் என்று இப்பொழுது கற்பனை காணாத. இப்போ நேரம் வந்து மறைந்திருக்கிற நேரம், ஒளிந்திருக்கிற நேரம். ஒளிஞ்சிருந்து மறைஞ்சிருந்து படி. 15 வயசுல உன் போட்டோ இன்ஸ்டாகிராம்ல உலகம் ஃபுல்லா சுத்த வேண்டிய அவசியம் இல்லை. என்ன சாதிச்சுட்டு உன் போட்டோ எல்லாரும் பார்க்கணும். 17 வயசுல என்ன 1000 பேர் என் போட்டோ பார்த்து என்ன பண்ண போறான்? உன்ன மாதிரி 1000 பேரை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இது பெரிய சாதனை அல்ல. This is the time to hide and educate yourself. மறைந்திருந்து கல்வியை கற்று தேறுவதற்கு இந்த நேரத்தை தயவு செய்து தாமதமாக கேட்கிறேன், நீங்க பயன்படுத்துங்க. கர்த்தர் நம்மை மறைச்சு வச்சு நம்மளை உருவாக்குற இடம் தான் பிசாசும் உள்ள நுழைந்து நம்மை உருகுலைக்கிறதுக்கு என்னென்ன கொண்டு வர முடியுமோ கொண்டு வருவான். You will always have the choice before you. நீ ஒரு பக்கம் புக் எடுத்து உட்காந்து கிளாஸ்ல உட்காந்து டீச்சரை கவனிக்கலான்னு பார்த்தா பக்கத்துல இருக்க ஃப்ரெண்டு ட்ரக் எடுத்துட்டு வருவான். இது நடக்குது இன்னைக்கு இந்தியாவில். இன்றைக்கு டீனேஜர்ஸ் மத்தியில இருக்கிற மிகப்பெரிய சோதனையில ஒன்று வந்து ட்ரக்ஸ்.
இதை இன்றைக்கு ரொம்ப ரொம்ப சர்வசாதாரணமாக எல்லா இடத்துலையும் பிள்ளைகள் நடுவில் பிரபலமாக இது பரவலாக பரவி வருகிறது. சிறு வயதுலேருந்தே கஞ்சா பழக்கம், சிறு வயதுலேருந்தே மாத்திரை போடுறது, நாக்கு கடியில் கம் வைக்கிறது, இதெல்லாம் வந்து இன்றைக்கி கிளாஸ் ரூம்ஸில் சர்வசாதாரணமாக பரவி கொண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம், சப்ஸ்டன்ஸ் அபியூஸ் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அபியூஸ், அது வேற லெவல்ல பிள்ளைங்க மத்தியில் பரவிட்டு இருக்கு. இன்டர்நெட் வாயிலாக தகாத காரியங்களை பார்ப்பது, தகாத நபர்களோடு தொடர்பு கொள்வது, தகாத காரியங்களை ஈடுபடுவது, தகாத காரியங்களை பேசுவது, பகிர்ந்து கொள்வது, இது இன்னொரு பக்கம். வயசு என்னன்னு கேட்டீங்கன்னா 13 வயசு, 14 வயசு. அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல 18 வயசுன்னு போட்டு அக்கௌண்ட்டுக்குள்ள போயிடுறது. அங்க இருக்கிற அத்தனை அருவருப்பை உட்காந்து பார்த்துட்டு இருக்குது. எப்ப எந்த காலமும் படிக்கிற வயசுல 17 வயசு ஆகும்போது எனக்கு இனி கல்லூரி படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு டிப்ரெஷன் எனக்குன்றான். அப்ப என்ன பண்ண போறப்பா அப்படின்னா நான் வீட்டிலே உட்காந்துக்கிறேன், ஏன்னா வீட்டில் ஃப்ரீ சோறு கிடைக்குது, வீட்டில் ஏசி போட்டு வச்சிடுறாங்க, கையில் மொபைல் இருக்கு, கையில் ஒரு லேப்டாப் இருக்கு, உட்காந்து அதை உட்காந்து எதையாவது பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு வேலை வேலைக்கு சாப்பிட்டுக்கிட்டு என்ன சந்தோஷம் அனுபவிக்கிறேன்னு கேட்டா நல்ல சந்தோஷம் இல்லை, பாவ சந்தோஷங்கள். நான் ரொம்ப வேதனையோடு சொல்றேன்ப்பா, ரொம்ப வேதனையோடு சொல்றேன். வாலிப பிள்ளைங்களுக்கு சொல்றேன். நிறைய வாலிப பிள்ளைங்களுக்கு வாரத்துல ஒரு நாள் ஒரு 2 மணி நேரம் சர்ச்சுக்கு வர்றது அவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? இன்னைக்கு போகணுமா, மாசத்துக்கு நான் ஒரு நாள் போனா போதாதா, எதுக்கு நான் வரணும்? பிள்ளைங்க கேட்குறாங்க. இப்போ it's very tough for them. Sunday ஒரு நாள் சர்ச்சுக்கு வந்துட்டா பெரிய சாதனை மாதிரி நினைக்கிறாங்க, தேவனுக்கு செய்த ஒரு பெரிய ஒரு தியாகமாக நினைக்கிறாங்க. அதே பிள்ளைய எப்பா ஒரு ப்ரேயர் இருக்கு வரியாப்பா அப்படின்னு கூப்பிட்டு பாருங்க. Many are not interested. Bible ஸ்டடிக்கு வாப்பான்னு கூப்பிட்டு பாருங்க. Not many are interested. நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அது தேவையா? இதெல்லாம் ஒரே போரிங், ஒரே டார்ச்சர், ஒரே டார்மெண்ட். அங்கே போய் ஒரு மணி நேரம் எப்படி உட்கார்றது? ஒரே துன்பமாக தான் இருக்கு. அதே வழியில வீட்டில் உட்காந்து 3 மணி நேரம் படம் பார்க்கறது ஒன்றும் கஷ்டம் கிடையாது. 4 மணி நேரம் உட்கார்ந்த இடத்துல கேம் விளையாடுறது கஷ்டம் கிடையாது. கர்த்தர் மறைக்கிறார். எதற்காக? நீ வாழணும், நீ வளரணும். வளர்கிற நேரத்தில், படிக்கிற காலங்களில் உங்களை சோதிக்கிறது வருதாப்பா? கர்த்தர் உன்னை உருவாக்கி கொண்டிருக்கிற காலத்துல மறைச்சு வச்சு உருவாக்கும் போது பாவ சந்தோஷங்கள் வருதா? வேண்டான்னு சொல்லணும். வேண்டாம். ஏன்? கர்த்தர் எனக்கு உயிர் கொடுத்தது, எனக்கு பிழைக்க வைத்தது, இதை அனுபவிக்கிறதுக்குல்ல. கர்த்தர் எனக்கு ஒரு உன்னதமான திட்டத்தை கர்த்தர் என் வாழ்க்கையில வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நான் ரொம்ப தாழ்மையா சொல்றேன், கல்லூரிக்கு போற பிள்ளைங்க, படிக்க போற பிள்ளைங்க, படிப்பை தவிர வேற எதுலையுமே இப்ப என்ன பண்ணாதீங்க, தயவு செய்து இன்ட்ரெஸ்ட் காட்டாதீங்க. அவைகளெல்லாம் அநித்தியமானது.
சுற்றி வருகிற ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு ஏமாந்து போயிடாதீங்க. அவங்க ஜாலியாக இருக்கிறாங்கன்னு நினச்சிக்கிறாதீங்க. அவங்க இன்னைக்கு சிரிக்கிறாங்க, நாளைக்கு என்ன செய்வான் அவன்? அழுவான். ஊர் சுற்றுகிறவர்களை பார்த்து நீங்களும் ஊர் சுற்றணும்னு நினைக்காதீங்க. உங்க அப்பா அம்மா உங்களை படிக்கிறதுக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டு கடன் வாங்கி தியாகம் செய்து காசு கொடுக்குறாங்க. உங்களுக்கு கிடைச்சது பெரிய பாக்கியம், பெரிய கிருபை. அதை தயவு செய்து பயன்படுத்திக்கிடுங்க. இந்த காலத்துல ஃப்ரெண்டை பார்க்க போனேன், ஊரை சுற்ற போனேன், படம் பார்க்க போனேன், தயவு செய்து செய்யாதீங்க. உங்களுடைய இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்ஸ் பத்தி கேர்ஃபுல்லா இருங்க. தேவையில்லாத உறவுகளை, தேவையில்லாத ஐக்கியங்களை உங்க வாழ்க்கையில ஊக்குவிக்காதீங்க. அது வேண்டாம் உங்களுக்கு. படிப்புனா படிப்பு, அதுல மட்டும் கவனம் செலுத்துங்க, அதுல ஆர்வம் காட்டுங்க, அதுல வந்து நீங்க கருத்தா படிங்க. கொஞ்ச நாள் கஷ்டப்படுங்க. அதே வேளையில பாவ சந்தோஷங்களும் வரும். சோதிக்கும்படியாக, நம்மை சுண்டி இழுக்கும்படியாக பிசாசானவன் சோதனைகளை சுற்றி வைப்பான். ஜாக்கிரதையா இருங்க. அது வேண்டாம் எனக்கு. கர்த்தர் என்ன ஒரு இடத்துல மறைச்சு வச்சிருக்கிறாரு. நான் படிக்கணும், நான் உழைக்கணும், உயரணும். அல்லேலூயா. இந்த காலத்தை மிஸ் பண்ணீங்க, ஆண்டு மறைச்ச பிறகு உயர்த்த முடியாது. கர்த்தர் தீங்கு நாள்ல உன்னை கொண்டு போய் கூடாரத்துல மறைத்து வைத்து, கூடார மறைவிலே ஒளித்து வைத்து, கண்மலையில உயர்த்துறதுக்காக கர்த்தர் இதை மறைச்சு வச்சிருக்கிறார். அந்த மறைவின் காலங்களை தேவனுக்கு முன்பாக பயத்தோடும் பக்தியோடும் நடந்து கொள்ள கர்த்தர் கிருபை தருவாராக. அல்லேலூயா. நான் வந்து இப்ப படிக்கிற பிள்ளைங்களுக்கு மாத்திரம் இல்ல, படிச்சு முடிச்ச பிள்ளைங்களுக்கும் சொல்றேன். வேலைக்கு எதுக்கு போனீங்கன்னா அதுக்கு மட்டும் போங்க. வேலை ஸ்தலங்களிலே துன்மார்க்கர்கள் இருப்பாங்க, பாவிகள் இருப்பாங்க, பரியாசக்காரர் இருப்பாங்க. அங்க உட்காராதீங்க போய். கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருங்க. இரவும் பகல் அதுல தியானமா இருங்க. நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருக்கிற மரத்தை போல கர்த்தர் மாற்றுவார். ஒரு ஆமீன் சொல்லுங்க. நான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நீங்க வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் சரி, படிக்கிற பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, கையில ஒரு கண்டிப்பா ஒரு நியூ டெஸ்ட்மெண்டாவது கொண்டு போங்க. ஒரு புதிய ஏற்பாடாவது கையில வச்சுக்கிடுங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் இருக்கோ தயவு செய்து எடுத்து வாசிங்க. தேவனுடைய வேதத்தின் மேல் உங்கள் வாழ்க்கையை அஸ்திபாரப்படுத்துங்க. நீங்க பெரிய ஐடி கம்பெனியில் இருக்கலாம், பரவாயில்ல, அந்த இடத்த கர்த்தர் கொடுத்தார். அவரை கனம் பண்ணி ஒரு அரை மணி நேரம் உங்களுக்கு லெஃப்ட் கிடைக்குதா, உட்காந்து எடுத்து பைபிள் வாசிங்க, அதை தியானம் பண்ணுங்க, கர்த்தர் பேசுகிறதை கேளுங்க, அவருடைய ஆவியானவருடைய பிரசன்னத்துக்கு இடம் கொடுங்க. சோதனைக்கு விலகி இருப்பீங்க. வாலிபன் தன் வழியை எவ்விதமாய் சுத்தம் பண்ணுவான், கர்த்தருடைய வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்வதினாலேயே. நம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரலே இல்லை. கர்த்தருடைய வேதத்தின் மேல் பிரியமா இருங்க, இரவும் பகலும் இதை தியானிங்க. நிச்சயமாய் நான் சொல்வேன், கர்த்தர் உங்களை மறைத்து வைத்த காலம் முடியும் போது கன்மலையின் மேல் நிச்சயமாய் உயர்த்துவார்.